எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe குந்தாபூர் ஸ்டைலில் இறால் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரமல்லியை சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா. இதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கசகசா கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிரும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதை ஆற விட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட 8 முந்திரியை சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இப்போ நான் அரை கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கி விடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலை அதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை மசாலா கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா இறாலில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதுவே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு. இன்னும் கூட நல்லா வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வரும்போது ஒரு மூடியை போட்டு வேக விட்டுருங்க.
இப்போது இடையில திறந்து பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்கள். நான் தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி நல்லா வற்றி வரணும். இப்போ பாருங்கள், ஒரு மசாலா நல்லா கலந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக மசாலாவெல்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டில் வந்திருக்குங்க. இப்போது அதில் அரை மூடி எலுமிச்சை பழத்தை அதில் பிழிஞ்சு விட்டுருங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த கருவேப்பிலையிலேருந்து ஒரு வாசனை வருங்க, செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.